திமுக குடும்பத்தில் நீங்கள் யாரெல்லாம் சொல்ல விரும்பல, நீங்கள் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா பெண்பலம் பண்ணி அண்ணா நகர் ரமேஷ் இறந்து இன்னைக்கு பல வருஷமாச்சு, பல காரணம் சொன்னாங்க. இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு யாரும் கண்டுக்கவே இல்லை. ஸ்டாலின் மாதிரியே சொன்னாங்க, கண்டுக்கவே இல்லை. ஆனால் இந்த விவகாரத்தில் நிச்சயமாக விசாகன் பாதுகாப்பாக இருக்கிறது தான் முக்கியம் ஒன்று. ஏன்னா திமுக ஆட்சி நம்ப முடியாதுங்க. இவருடைய பாதுகாப்புக்காக எதுவும் செய்வாங்க. விசாகனுக்கு உண்மையிலே உயிருக்கு பாதுகாப்பு வேண்டும் முதல்ல.
யாருக்கு? திமுக கிட்ட இருந்தா
நிச்சயமாக செய்வாங்க. ஏன்னா அவங்க மாறிட்டாங்கன்னா, மாற்றி பேசிட்டாங்கன்னா ஆபத்துன்னு என்னவோ செய்வாங்க அவங்க.
என்ன சொல்றாங்கன்னா, விசாகனை அப்ரூவல் ஆக்குறதுக்கான வேலைகளை பாஜக பாத்துக்கிட்டு இருக்குன்றாங்க.
அப்புறம் ஒரு ஆயிரம் பயந்துக்கிட்டு திமுக எது வேணாலும் செய்யுங்க. அந்த அச்சம் எனக்கே உண்டு. ஏன்னா பல பேர்த்து அது மாதிரி பண்ணுக்கான திமுக தான். ஏன்னா தா கிருஷ்ணன் கொலை வழக்கு இன்றைக்கி முடியல, அண்ணா நகர் ரமேஷ் என்ன ஆனாலும் தெரியல. இது மாதிரி நிறைய அந்த மாதிரி இருக்குங்க.
இப்போ அப்பனா ஆகாஷ் சம்பந்தமான அந்த சோதனையிலையுமே வந்து இந்த டாஸ்மாக் dmk குடும்பத்துக்கு ஃபேமிலிக்கு தொடர்பு இருக்குன்றீங்களா?
நிச்சயமாக உண்டுங்க. இவ்வளோ பெரிய தொகை, சினிமா எடுக்கிறது எல்லாமே வந்து சும்மா வராதுங்க. சாதாரணமாக நீ ஒரு நாளில் பணக்காரன் யாரும் ஆக முடியாது.
அவரு சொந்தமே, அவரு மகனே வந்து அவருடைய அப்பா வந்து ஜவுளி, அதாவது நகைக்கடை வச்சிருக்காரு. மருமகன் தரப்புலையும் பார்த்தோன்னா அவங்க மாமனார் பெரிய குடும்பம், அவங்கள்ட்ட காசு இருக்கு பண்றாங்க. இதுக்கு டாஸ்மாக் என்ன சார் சம்பந்தம்?
இருக்கலாமுங்க, இருக்கு. ஏங்க நீங்கள் கூடுதலாக ஒரு தொகை கொடுத்து செய்ய முடியாதா? ஒரு வருமானம் வருது, நேரடியாக நானே செய்யாமல் ஒரு வேற ஒருத்தமும் கொடுத்து பண்ணலாம் இல்லைங்களா? இது எத்தனையோ மறு முடிச்சிருக்குங்க.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.